பொதுவா ரிஷபராசிக்கு இந்த மாசத்துல மட்டுமல்ல, இந்த வருஷத்திலேயே இந்த சனி பயிற்சியிலேயே ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இருக்குது. எக்ஸப்ட் கடகலக்கணம் சிம்மலக்கணம். கடகலக்கணம் சிம்மலக்கணத்தை தவிர்த்து ஒரு நல்ல காரியம் செய்வதற்கும் சுபகாரியங்கள், சுப மங்களங்கள், சுப வேலைகள், வீடு, மனை, திருமணம், மாங்கல்யம் செய்கிறது, ஒரு புது நிறுவனம் ஆரம்பிக்கிறது, வரக்கூடிய நாட்கள் ரொம்ப அற்புதமான நாட்கள். அடுத்து விசயதசமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் வருது. எல்லாம் ரெடி ஆயிக்கங்க. என்னென்ன தேவையை என்னென்ன உங்களுக்கு வேணுமோ, வளர்பிறை சதுர்த்தியோ வளர்பிறை அஷ்டமியோ வளர்பிறை பஞ்சமிலோ எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எல்லா வழிபாடுகளும் பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்க ஆரம்பிக்க. அந்த விசயதசமிக்களாக எல்லா வழிபாடும் பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சால் அந்த காரியம் முழுமை பெற்று முழு பலனை கொடுக்கும். முழுமை பெற்று முழு அபிவிருத்தியை உண்டாக்கும். முழுமை பெற்று சகல செல்வத்தையும் கொடுக்கும். முழுமை பெற்று எல்லா வகையான சபலத்தையும் கொடுக்கும். எல்லா வகையான விவசாயமா, மாடு வாங்குறதா, ஆடு வாங்குறதா, கோழி பண்ணையா, ஆட்டு பண்ணையா, பாம்பு பண்ணையா, இல்லையா? உலகத்துல இருக்குது இல்ல, தொழில் தானே. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், கேவலம் இல்லை. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். நிச்சயமாக எல்லா வகையிலையுமே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். அதே போல பெண்கள் சம்பந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக கவனமா இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமா இருக்கணும். பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும், மிக மிக கவனமா இருக்கணும். ஏழரை இல்லடா நமக்கு எல்லா இடமும் நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லி ஆகா ஓகன்னு போகக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட இடம். அதே மாதிரி நண்பர்கள் யாராக இருந்தாலும் எச்சரிக்கையோட பழக வேண்டும். நண்பர்கள் யாராக இருந்தாலும் எச்சரிக்கையோட பழக வேண்டும். ஏன்னா உங்களுடைய அந்த வசியத்தன்மை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய இது செய்கை வந்து அவங்களுக்கு ஒரு லகுவாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்க ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மாசத்தை நீங்க அப்படியே கொண்டு வரலாம். பிரதோஷ வழிபாடு, சிவபுராண வழிபாடு, ஏழாம் திருமுறை, ஏழாம் திருமுறை, ஏழேழு பிறப்பிக்கும் ஏழாம் திருமுறை. ஆரூரன் ஆரூரன் அம்மானுக்காலே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்டத்துக்குயவனார்க்கடியே இல்லையே என்ன அதை இயற்பகைக்கும் அடியே நிலையான் தன்குடிமாறன் அடியார்க்கும் அடியே நிலையான் தன்குடிமாறன். எப்படி பாடியிருக்காங்க பாருங்க. தில்லைவாழ் அந்தணர், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்க முடியும். அப்படிப்பட்ட மகான்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. 63 நாயன்மாருக்கும் சொல்லியிருக்காரு சுந்தரமூர்த்தி சுவாமி. அப்படிப்பட்ட ஏழாம் திருமுறையை ஒரு முறை திருப்பி பார்க்க, அந்த ஏழாம் திருமுறையை ஒரு முறை திருப்பி பார்க்க, வெற்றி கனி உங்களை வந்து தேடி வரும், நாடி வரும்.